கோயில் தரிசனம் பகுதியில் நம்ம பார்க்க போகிற கோயில் பரநாச்சியம்மன் கோவில். இந்த கோவில் நகரத்தார் ஊர்களில் ஒன்றான பட்டமங்கலத்திற்கு பக்கத்தில் இருக்கும் கருங்குளத்தில் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். கோயிலை பற்றிய கதை. ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கரந்தமலை என்னும் சிற்றூரில் கோயில் கொண்டிருந்தாள் இந்த அம்பிகை. அவருக்கு அந்தண அர்ச்சகர் ஒருவர் பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் கோயிலுக்கு தரிசனத்திற்கு வந்த அவர் மனைவி குழந்தையை அங்கேயே விட்டுவிட்டு திரும்பிவிட்டாள். குழந்தை துருதுருப்பானவள். அவரால் அவளை கண்காணிக்க இயலவில்லை. உச்சிகால பூஜை முடிந்து கோயிலை பூட்டி வீடு திரும்பினார். மனைவி முதலில் கேட்ட கேள்வி, குழந்தை எங்கே? பொதுவாக நடை சாத்திவிட்டால் பின்னர் குறிப்பிட்ட காலத்தில் திறக்கும் வரை நடுவில் திறக்கக்கூடாதென்பது விதி. ஆகவே கோவிலை திறவாமல் சாவி துவாரம் வழியே மகளின் பெயர் கூறி வருமாறு அழைத்தார். ஆனால் ஒலித்தது ஓர் அசரீரி. உன் மகள் என்னுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறாள், மாலையில் அழைத்துச் செல். அர்ச்சகர் வீடு திரும்பினார். நடந்ததை கூறினார். மனைவியோ அதை நம்ப மறுத்தாள். தன் குழந்தை தனக்கு இப்பொழுதே வேண்டும் என்று அழுதாள். வேறு வழியில்லாமல் அர்ச்சகர் கோயிலுக்கு சென்றார். தேவியிடம் மன்னிப்பு கோரி பூட்டை திறந்தார். ஆனால் அந்த கோயில் கருவறையில் குழந்தை இறந்து கிடந்தது. நான் கொடுத்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறேன் என்று கூறியும் நம்பாமல் கூட்டி போக வந்தாய், இது உனக்கு கிடைக்காது என்று அசரீரி ஒலித்தது. கோபம் கொண்டார் அர்ச்சகர். நான் உனக்கு ஆத்மார்த்தமாக பூஜைகள் செய்தது நிஜமெனில் கற்கோயில் உனக்கு இல்லாமல் போகட்டும் என்றார். அன்னையின் கற்கோயில் அழிந்தது. மூல விக்கிரகம் ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டு ஊராரால் உப்பாற்றில் விடப்பட்டது. இது மிதிலை கண்மாயில் ஒதுங்கியதாக கூறப்படுகிறது. பெட்டி திறக்கப்பட்டு தேவியின் திருவுருவம் வெளியே எடுக்கப்பட்டது. ஊர் பெரிய மனிதரான அம்பலக்காரருக்கு ஒரு மனக்காட்சி தென்பட்டது. தனக்கு இந்த ஊரில் இடம் கொடுத்தால் இந்த ஊரை வளமாக வைத்திருப்பதாகவும், கற்கோயில் அல்லாமல் லாரிமார் கொண்டு கோயில் கட்ட வேண்டும் எனவும், குழந்தையின் மறைவுக்கு தான் காரணமாக இருந்ததால் தனக்கு நிரந்தர உருவம் வேண்டுவதில்லை, சிதைந்து மாறும் மண் பொம்மையாகவே வழிபாடு செய்தால் போதும் என்றும் கூறினார். அன்னையின் கட்டளைகளை ஊரார் ஏற்றுக்கொண்டனர். லாரிமாரால் கோயில் கட்டப்பட்டு பிம்பம் கோயிலினுள் வைக்கப்பட்டது. அன்னைக்கு பரநாச்சியார் என்ற திருநாமம் சூட்டப்பட்டது. கோயிலுக்கு வெளியே திறந்த வெளியில் பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, நொண்டி, சப்பானி என்ற பெயர்களில் காவல் தெய்வங்கள் மற்றும் பண்டாரம், சந்நியாசி, பாம்பாட்டி, பேச்சி, ராக்காயி, வீரபத்ரர், ஆஞ்சநேயர் என்ற பரிவார மூர்த்திகளும் இருக்கிறார்கள். புரவி எடுப்பு திருவிழா இங்கு மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புரவி எடுப்பு திருவிழா நடைபெறுகிறது. தை மாதம் கோயில் பூசாரி பிடிமண் எடுத்து குயவர்களிடம் தருவார். குயவர்கள் பரம்பரையாக இந்த பணியை செய்து வருகிறார்கள். அவர்கள் மண்ணை பெற்றுக்கொண்டு அதை சேர்த்து அன்னைக்கு புதிய திருவுருவம் செய்வார்கள். பங்குனி மாதத்திற்குள் தேவிக்கும் காவல் தெய்வங்களுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் திருவுருவங்கள் செய்து விடுவார்கள். கடைசி செவ்வாய்க்கு முந்தைய வெள்ளியன்று கோயில் அமைக்க தேவையான விளாரிமா சேகரிப்பு துவங்கும். நாச்சியார்புரம் என்னும் ஊருக்கு பாத யாத்திரை சென்று எடுத்து வருவார்கள். சனிக்கிழமை பழைய கோயில் அமைப்பு களையப்படும். ஞாயிறு அதிகாலை கோயிலின் உரிமையுள்ளோர் புது கோயில் நிர்மாணிக்க துவங்குவார்கள். மாலைக்குள் விளாரிமார் கொண்டு கோயில் அமைக்கப்படும். செவ்வாய் காலையில் கோயில் உரிமை பற்றி பூசாரிகளுக்கும் அம்பலக்காரர் எழுதி கொடுத்த பெரிய அரிவாள் ஊர்வலமாக ஊருக்குள் எடுத்துச் செல்லப்படுகின்றது. அது திரும்ப கோயிலுக்கு வந்ததும் அனைவரும் அன்னையை அழைத்து வர புறப்படுவார்கள். ஊர் சதுக்கத்தில் தைலாபிஷேகம் முதலியன செய்து அன்னையின் புது திருவுருவம் தயாராக இருக்கும். அன்னையின் புதிய திருவுருவம் காவல் தெய்வங்கள், பரிவார தேவதைகள் அனைவரையும் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வருகிறார்கள். இது புரவி எடுப்பு என்று அழைக்கப்படுகிறது. அந்த சமயத்தில் ஊரில் மின் விளக்குகள் அனைத்தும் தெருவிளக்கு உள்பட அணைக்கப்படும். எண்ணெய் தீபங்கள் மட்டுமே எரியும். செவ்வாய் அன்று இரவு முழுவதும் வெளியே தரிசனத்துக்கு அன்னை கொலுவிருப்பாள். அன்று மட்டுமே பெண்கள் தரிசிப்பார்கள். புதன் விடியலில் கோயிலுக்குள் அன்னையின் திருவுருவம் வைக்கப்படும். பழைய திருவுருவம் கோயிலுக்கு வெளியே சாத்தி வைக்கப்படும். புதன் அன்று வேண்டுதல்கள், பூசைகள் என்று மிகப்பெரிய விழாவாக நடைபெறும். அன்னை பறைநாச்சியார் மிகுந்த சக்தியுள்ள கண்கண்ட தெய்வமாக ஆத்மார்த்தமாக வழிபடப்படுகின்றாள். அருள் தந்து காக்கின்றாள். நாமும் அவளை வணங்கி நலம் பெறுவோம்.